வணக்கம்.
வணக்கம்.
செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், நாற்று விடுதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் கட்டுமான பணிகள், சாலை போடுதல், பல்வேறு பொது பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை.
செல்வகுமாரின் உழவனுக்கான வானிலை ஆய்வறிக்கை.
அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் மெல்ல தீவிரமடைய இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வட இந்திய நிலப்பகுதிகளில் வரிசை கட்டி நிற்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலைகள், காற்று சுழற்சிகள் என்று பாகிஸ்தான் முதல் வடகிழக்கு மாநிலங்களையும் தாண்டி சீன பகுதி வரைக்கும் வரிந்து கட்டு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இரு காற்று இணைவை வட மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கக்கூடிய மழை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போன பிறகு புதிய வங்கக்கடல் காற்று சுழற்சி தீவிரமடைய ஒடிசா கடலோரம், வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசாவிலே அமைய போகிற காற்று சுழற்சி காரணமாக காற்று படிப்படியாக திசை மாறப்போகிறது. கேரளா வழியாக காற்று நுழைய தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகளில், மலைப்பகுதிகளில், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் படிப்படியாக மழைப்பிடிப்பு வரக்கூடிய நாட்களில் தொடங்கி தீவிரமடையும். பதினாறாம் தேதி முதல் உறுதியாக தீவிரமாக இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறது கேரளாவில், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். தமிழ்நாட்டில் இன்றைக்கும், அதாவது இன்றைக்கு பதிமூன்று, நாளைக்கு பதினாலு, மறுதினம் பதினைந்து, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி கூடுதல் இடங்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இது எல்லோருக்குமே பொருந்தும். அறுவடை எல்லோருக்குமே. எப்போ பரவலான மழையோ அப்பொழுது உங்களுக்கு என்ன பணியோ அதில் ஏற்ற திட்டமிட்டுக்கணும். பொதுவான வானிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு எங்கெல்லாம் மழைன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் மழை, சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியை ஒட்டிய பகுதி மழை, கடலூர் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தோடு உளுந்தூர்பேட்டை முதல் தொழுதூர், விருத்தாச்சலம் மற்றும் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார் கோவில், வீராணம், முட்டம், பரங்கிப்பேட்டை வரைக்கும், பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், சிதம்பரம், புவனகிரி, எல்லாமே மழை. அதே போல் பழையாறு வரைக்கும் மழை. மயிலாடுதுறை மாவட்டம் மணமேல்குடி, கொள்ளிடம் இதெல்லாம் மழை. இப்படி ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு கொடுக்கிறது. இன்னும் இன்றைக்கு இரவுக்குள்ளே ஒன்பது பத்து மணிக்குள்ளே தான், பத்து மணி வரைக்கும் தான். அதுக்குள்ளே இன்னும் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும், சென்னைக்கும் கொடுக்கும். நாளை இன்றை விட கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்கப்படுது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மாலை இரவு தான், ஒரு அரை மணி நேரம் மழை தான். நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம். ஆனால் புதன்கிழமையிலிருந்து பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், இருபதாம் தேதி வரைக்கும் உறுதியாக, இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. இருபதாம் தேதி வரை உறுதியாக, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரை தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல. ஆனால் பதினாறாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்வது தென்மேற்கு பருவமழை, கடலோரம் வருவது மாலை இரவு மழை. தமிழ்நாட்டில் கடலோரம் வருவது வளிமண்டல சுழற்சி மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தடுத்து குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். மேற்கே மரங்கள் தடுத்து மழை தடுத்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இப்படி மழைப்பொழிவுகள் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பதினாறிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. இதில் பதினெட்டு பத்தொன்பது வரை தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. இரு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் வடகடலோரம், வட உள் மாவட்டம், ஆந்திர கர்நாடக எல்லையோரம், கர்நாடக பகுதி, தெற்காந்திர பகுதி, தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் உட்பட ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு உண்டு. நாடெங்கும் மழைன்னு சொல்லலாம். தென் மாவட்ட தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களுக்கு அதீத மழை. இது பதினாறாம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிற காரணத்தினால இன்றைக்கு நாளைக்கும் அறுவடை செய்கிறத விரைந்து முடிங்க. நிறைய இடங்களை நான் பார்க்கிறேன், உளுந்து அறுவடை செய்து சாலையில் கொட்டி அடித்து கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று மாலை இரவு மழைப்பொழிவு வந்தால் பாதிப்படையும். இப்பொழுதைக்கு காட்டுமன்னார் கோவில் மற்றும் வீராணம், ஸ்ரீமுஷ்ணம் போன்ற பகுதி மழை. இப்போ அந்த இடத்துல ஏதாவது இது போல அறுவடை இருந்தால் பாதிப்படைந்திருக்கும். அதே போல் கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான மழை பொழிந்து கொண்டிருக்கு. அதே போல் டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்குது. நாளை நாளை மறுநாள் இன்றைக்கே வாய்ப்பு இருக்குது. நாளை நாளை மறுநாள் உறுதி. இது புதனிலிருந்து பரவலாக போகிற காரணத்தினாலே விரைந்து அறுவடையை முடியுங்கள். ஏனென்றால் தரை ஈரமாக இருக்கும், காய வைக்க முடியாது. அதே போல் கொஞ்சம் மேகமூட்டம் விலகுவதற்கே காலை ஒரு எட்டு ஒன்பது மணி ஆகிடும். மழை விலகினாலும் மேகமூட்டம் விலகிறதுக்கு லேட் ஆகும். அப்புறம் காலை ஒரு பதினோரு பத்து மணிக்கு மேலே மேகமூட்டம் வரும், மீண்டும் மாலையில் மழை வந்துடும். இப்படித்தான் வானிலை இருக்கும் வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து. மழை நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பெய்தாலும் மேகமூட்ட வானிலை இருக்கும், வெயில் இருக்கும், புழுக்கமான வானிலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை இருந்தாலும் சற்று சாரல் வந்து, அதாவது காற்று பகுதியோட காற்று எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு வழியாக போகாமல் தாராபுரம் வழியாக வராமல் பாலக்காட்டு கணவாய் காற்று அப்படியே பழனி வழியாக திண்டுக்கல் நத்தம் வழியாக பயணிக்க வாய்ப்பு இருக்கு இலங்கையை நோக்கி. அதே போல ஆரியங்காவு கணவாய் காற்று எப்படி போகும்னா கயத்தார் வழியாக வராமல் கொஞ்சம் தெற்காக திருநெல்வேலி வழியாக தூத்துக்குடி வழியாக பயணிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல மைசூர் காற்று, மைசூர் நுழையக்கூடிய காற்று சென்னைக்கு போகும். ஆனால் இந்த முறை என்ன, மைசூர் நுழைந்து அப்படியே தருமபுரி வந்து சேலம் மாவட்டம் வழியாக அப்படியே பெரம்பலூர் வழியாக இப்படி பயணிக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னென்றால் காற்று சுழற்சியோட விட்டம் பெரிதாக இருக்கும், அது காற்றோட வழித்தடம் மாறி அமையும். அதனால மழைப்பொழிவோட இடங்கள், காற்று பகுதியோட வழித்தடம் எல்லாமே மாறும். அதாவது நாளுக்கு நாள் மாறி மாறி அமையும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. அதனால மாலை இரவு மழைப்பொழிவு எங்கேயும் எப்பொழுது வேணாலும் மழை பெய்யலாம். மாலை இரவு மழைப்பொழிவு எங்கேயும் எப்பொழுது வேணாலும் பெய்யலாம். பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும். இப்போ இப்போ கடலூர் மாவட்ட மக்களுக்கு புரியும், நம்பிக்கை வந்திருக்கும் கடலூர் மாவட்டத்தில். அதுலேயும் நிறைய இடங்களில் ஒதுக்கி இருக்கு. ஆனால் பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. இன்னும் சில மணி நேரங்கள் அந்த மாவட்டத்தில் மழைப்பொழிவு நீடிக்கும். இப்போ அவங்களுக்கு நம்பிக்கை. இப்படி படிப்படியாக எல்லோருக்கும் கிடைக்க பெறும். அடுத்தடுத்த மா வாரங்களிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. ஆக அனைத்து பணிகளுக்குமே இது பொருந்தும். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் பழவேற்காட்டுக்கு அடிக்கடி மழை இருக்குது, மரக்காணத்துக்கு இருக்குது, வேதாரண்யம் பகுதிக்கு பதினாறுலேருந்து இருபதாம் தேதிக்குள் ஓரிரு நாட்கள் நல்ல மழை இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு நாள் ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்குது வேதாரண்யம் பகுதிக்கு பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே. தூத்துக்குடிக்கு லேசான மழை தான், நனைக்கும் மழை உப்பளத்தை பாதிக்காது. பிற பணிகளுக்கு எல்லாமே உங்கள் விருப்பத்திற்கு உங்கள் வானிலை அறிக்கையை அறிந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.